நம்ம வெஹிக்கிள் வந்து இந்த மாதிரி stabilizer pro, helical spring buffer, அப்படி இல்லை அப்படின்னா Rogerab இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அந்த வெஹிக்கிள்ல பாருங்க, அது ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. வீல் எந்த அளவுக்கு ஷேக் ஆகுது அப்படின்னு. நம்ம ஷாக் அப்சர்வர் பத்தி ஒரு பெரிய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஒரு பிஸ்டன் சிலிண்டர் மெக்கானிசம் தான் இதுதான். அந்த ஷாக் அப்சர்வர்னு எடுத்துக்கிட்டோம் எக்ஸாம்பிளுக்கு. மேல கீழே போயிட்டு வருது இல்லையா? இது இப்படி மேல கீழே போயிட்டு வரும். இதுல நீங்க கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபரை போட்டீங்க, இப்படி ஆயிருச்சுன்னு வைங்க. ஷேக் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இது எங்க இருக்கும்போது ஷேக் பாருங்க, அந்த அளவுக்கு இல்ல இல்லையா? இது பிவட் பாயிண்ட். இதுதான் இந்த வீல்ல லாக் ஆயிருக்கு. இந்த மேல இருக்க மவுண்ட் ஷாக் அப்சர்வர் மவுண்ட்னா நீங்க அதிகமா கூட்ட கூட்ட வெஹிக்கிள்ல வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டியோட பாயிண்ட் மேல போயிடும், centre of mass, centre of gravity. So வெஹிக்கிள்ல body role அதிகம் தெரியும், ஸ்டெபிலிட்டி இருக்காது. இங்க வந்து பாருங்க எந்த அளவுக்கு இந்த வீல் வந்து ஷேக் ஆகுது அப்படின்னு. இங்க உள்ள பாருங்க, அந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபர் இருக்குது இல்லையா? இந்த இருக்குது இல்லையா? சோ இது மாட்டினா சஸ்பென்ஷன் வந்து கம்ப்ளீட்டா வந்து டேமேஜ் ஆயிருங்க.